இன்று நாம் சுவாரஸ்யமான தகவலை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அஜித்குமார் சார் அவர்கள் எந்த ஆண்டு சினிமா துறைக்கு வந்தார்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 1990ஆம் ஆண்டு தமிழ் காதல் நாடகமான என் வீடு என்ற நாடகத்தில் முதலாக நடித்தார். இது ஒரு திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் தனது வாழ்க்கையை தொடங்கினார். 1990ஆம் ஆண்டு தமிழ் காதல் நாடகமான என் வீடு என் கணவன் என்ற திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தில் இவர் வாழ்க்கையை தொடங்கினார். தனது முதல் பெரிய திருப்புமுனையாக ஆசை என்ற படம் 1995ற்கு பிறகு காதல் கோட்டை 1996இலும், காதல் மன்னன் 1998இலும் மற்றும் அவள் வருவாளா என்ற திரைப்படம் 1998 ஆகிய படங்களில் இவர் ஹீரோவாக நடித்து தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். காதல் கோட்டை என்ற திரைப்படமும் 1996, 1998இல் காதல் மன்னன் என்ற திரைப்படமும் அவள் வருவாளா என்ற திரைப்படமும் இவருக்கு பெரிய ஹிட்டாகவே அமைந்தது. 1999இல் வந்த அமர்க்களம் திரைப்படத்தில் ஆக்ஷன் ஹீரோவாக நிலைநிறுத்திக் கொண்டார் அஜித்குமார் அவர்கள். எஸ்.ஜே. சூர்யாவின் வாலி என்ற திரைப்படத்தில் 1992இல் அஜித்குமார் அவர்கள் இரட்டை சகோதரராக நடித்து அனைவர் மனதிலும் இடத்தை பிடித்தவராகவே இருக்கின்றார். 2001ஆம் ஆண்டு சிட்டிசன் என்ற திரைப்படத்திலும் இரட்டை வேடமாக நடித்திருந்தார். வில்லன் என்ற திரைப்படத்தில் 2002ஆம் வருடம் நடித்திருந்தார். 2002ஆம் வருடத்தில் இரட்டை வேடத்தில் வில்லன் என்ற திரைப்படத்தை நடித்து அனைவரின் பாராட்டையும் பெற்றார் இவர். அதற்காக தமிழில் 2006இல் இவருக்கு விருதுகளும் வழங்கப்பட்டது. வரலாறு என்ற திரைப்படமும் அந்த வருடமே வெளியானது. அந்த திரைப்படத்தில் பாரம்பரிய பரதநாட்டிய கலைஞன் உட்பட 3 வெவ்வேறு பாத்திரங்களில் நடித்திருந்தார். 2006ஆம் ஆண்டில் அதிக வசூல் செய்த திரைப்படத்தில் இதுவும் ஒன்றாக இருக்கிறது. மேலும் அவர் சிறந்த நடிகருக்கான விருதையும் வென்றார் என்பதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். 2007ஆம் வருடம் பில்லா என்ற திரைப்படமும் நடித்திருந்தார். அடுத்து கிரீடம் என்ற திரைப்படமும் இவர் நடித்தார். அஜித்குமார் அவர்கள் தனது 50வது படமாக மங்காத்தா என்ற திரைப்படம் 2011இல் வில்லனும் கதாநாயகனுமாக நடித்து அனைவர் மனதிலும் இடத்தை பிடித்தார். இது அக்காலகட்டத்தில் அதிக வசூல் செய்த திரைப்படத்தில் ஒன்றாக இருக்கிறது. அவர் 2003இல் சாம்பியன்ஷிப் ஓட்டுநராகவும் இருந்திருக்கிறார். நாம் இந்த பதிவில் அஜித்குமார் அவர்கள் மே 1ஆம் தேதி 1971இல் பிறந்தார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். அது மட்டுமல்லாமல் அவருடைய தந்தை சுப்பிரமணியம் என்பதும் தாயார் மோகினி சித்தி அவர்கள் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.